வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. தமிழ் சமூகத்துல இருக்கக்கூடிய பிற்போக்குத்தனங்களை நம்ம தொடர்ந்து பேசுறோம். அதே சமயம் இந்த இந்திய துணைக்கண்டத்திலேயே நம்ம தமிழ் சமூகம் தான் மேம்பட்டு இருக்குங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பதிவு செய்கிறோம். பொருளாதார வளர்ச்சியில இரட்டை இலக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறதா இருக்கட்டும், இங்கே தான் எல்லா சமூகத்தினரும் முன்னேறிய சமுதாயமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பதிவு செய்கிறோம். மற்ற மாநிலங்களில் குறிப்பிட்ட ஒரு சமூகம் தான், மூணு பர்சன்ட் தான். சட்டர்ஜி, உங்களுக்கு நம்பூதிரி பாட், சர்மா, வர்மா, முகர்ஜி, சட்டோபாத்தாயா, உபாத்தாயா அப்படின்னு இந்த மாதிரி ஆட்கள் மட்டும்தான். இந்த பேர் பட்டப்பேர் உள்ள அந்த கம்யூனிட்டி, பிராமின் கம்யூனிட்டி, ஐயர், ஐயங்கார், இவங்க மட்டும்தான் வளர்ந்துருப்பாங்க. அந்த வளர்ச்சியை வச்சுட்டு டிஜி ஜிடிபியில் எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களான்னு கேட்பாங்க. தமிழ்நாடு மட்டும்தான் அகமுடையர், கோனார், நாடார், அருந்ததியர், ஆதி திராவிடர், தேவேந்திரர், உடையார்னு எல்லா சமூகத்தினரும் படித்து இன்னைக்கு நல்ல நிலையில இருக்கிறது வந்து இன்க்ளூசிவ் குரோத் வந்து தமிழ்நாடு மட்டும்தான். அதனால தான் அந்த தமிழ்நாடு வந்து வளர்ந்துக்கிட்டே போகுது. கல்வி, பொருளாதாரம், சமூகம், பண்பாடு. ஆனால் இந்த தமிழ்நாட்டின் மரபுக்கு ஒரு கரும்புள்ளியா இன்னும் சில சாதியவாதிகள் இருக்கிறாங்க. அந்த சாதியவாதிகளை முழுக்க சங் பரிவார அமைப்பு இயக்கம். அதற்கு ஒரு உதாரணம் தான் இன்னைக்கு தமிழ்நாடே கொண்டாடுகின்ற parithabangal gopi sudhakar, டிராவிட், அந்த வேற மூணு பேரையும் இன்னைக்கு தமிழ்நாடே கொண்டாடிக்கிட்டு. இந்த நேரத்துல தமிழ்நாடே கொண்டாடுகிற நேரத்தில் ஒருவர் வந்து, ஏய் எங்க ஜாதியை பத்தியா போடுற, உன்னை கொல்ல போறேன், உங்களை இப்படி இருக்காதீங்கன்னு சொல்லி தானே அந்த வீடியோவே போட்டாங்க. ஏய், அந்த வீடியோ போட்டதோட நோக்கம் என்ன? படிங்கப்பா. அதுல அந்த வீடியோடைய முதல் காட்சி என்ன? அந்த sudhakar உருவாப்புல, அண்ணே நான் படிச்சிட்டேனே, என் கூட படிச்சவங்கன்னா நல்லா முன்னேறிட்டாங்கனே, நானும் படிக்கணும்னு தான் சொந்தக்காரன்ட்ட சொல்றான். அவன், ஏ என்னடா இப்படி இருக்க, ஏ நம்மளா யாரு தெரியுமா, ஏ உங்க அப்பா எப்படி இருந்தாரு தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு படித்த பையனை ஒரு ஜாதிய வட்டத்துக்குள்ள கொண்டு வந்து அவனை அதுக்கப்புறம் படிக்க விடாம, முன்னேற விடாம, சென்னை, பெங்களூரு, பூனே இந்த மாதிரி வெளிநாடு வெளிமாநிலங்களுக்கு போய் பொழைக்க விடாம அவனை வந்து அப்படியே ஊருக்குள்ள ஒரு ரவுடியா ஃபார்ம் பண்ண வைப்பாங்க. இதுதான் முதல் காட்சியே. அதுல gopi சொல்லுவாப்புல, டேய் நானும் ஓ கம்யூனிட்டி தான். இது நல்லா கவனிச்சு பாருங்க, அவர் எந்த சாதியையும் தாக்கல. ஒரே ஜாதியில ஒருத்தை வந்து இப்படி தூண்டி விட்டு அது மூலமா பொழைக்கிறான். அதே கம்யூனிட்டியில இன்னொரு ஜாதிக்காரன் படிச்சு முன்னேறி, டேய் இப்படிலாம் பண்ணாதீங்கடா, அவன் பர்சனல் ப்ராப்ளம்டா, லவ் பண்றது காதலிக்கிறதுலாம், போய் படிங்கடா, முடிஞ்சா உன் ஜாதிக்காரனுக்கு டியூஷன் எடுடா, உன் ஜாதிக்காரனுக்கு கல்வி கொடுடா, அவனுக்கு உதவி செய்டா, இப்படி ஜாதிக்காரனை அருவாளத்தை ஏற்றி விட்டு வெட்டுறா குத்துறா, நம்ம வீட்டு பொம்பளை இது பண்ணா தலையெடுத்துடுறான்னு சொல்லாதடான்னு யார் சொல்றா? அதே ஜாதிக்காரன் தான் சொல்றான், வேற ஒருத்தன் சொல்ல மாட்டான். யாரும் ஒரு பெரியாரிஸ்டோ அம்பேத்கரிஸ்டோ மார்க்சியவாதிகளோ வந்து அந்த ஜாதிக்காரனுக்கு புத்தி சொல்ல மாட்டாங்க. அதே சாதியிலேயே ஒரு ஒரு நல்லவன் இருப்பான், அவன் வந்து படிச்சு நம்ம மக்கள் முன்னேறதுக்கு உதவுடா, நம்ம ஜாதியிலேயே ஏழைங்க இருக்காங்க படிக்க வைங்கங்குவான். அப்ப இது யாருக்கு உறுத்தாது? எந்த ஜாதிக்காரனையும் அவங்க தாக்கவே இல்லை. gopi sudhakar வந்து எந்த சமூகம், தெற்க உள்ளவங்க, கடைமடை, கொங்கு மண்டலம், வட தமிழகம்னு எந்த குறிப்பிட்ட சாதியை அவங்க தாக்கவே இல்லை. ஆனா ஏன் உனக்கு ஏன் குத்துது?
சார் எல்லா சாதிக்காரங்களும் அதை பாராட்டுறாங்க சார். இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லா சமூகத்தினரும் பாராட்டுறாங்க, இப்படிதான் எடுக்கணும் அப்படின்னு. ஏதோ பெரியாரிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள், தலித் அமைப்புகள் மட்டும் பாராட்டல, எல்லா கட்சி கடந்து எல்லாரும் பார்த்து பார்த்து சிரிக்கிறான். டேய் ஆமாண்டா, ஊருக்கு ஒருத்தன் இப்படி இருக்கிறான்டா, டேய் இப்படிதான்டா நம்மளை கெடுத்து விடுறாங்க, இங்க பாடுறா அந்த பையன் வாழ்க்கையை கெடுத்து விட்டாங்க, ஒரு பையன் உயிரையே அழிச்சு இப்போ ஒருத்தனை கொம்பு செய்து விட்டு அவனும் ஜெயிலுக்கு போய் சொந்த ஜாதிகாரனே இப்படி பலியாக்கிட்டாங்களேன்னு எல்லாருமே பேசுறாங்க. இதுல சொல்றாரு நம்ம சுஜித் தம்பி வாழ்க்கை அப்படி ஆயிடுச்சு. எப்பா சுஜித் தம்பி கொலை பண்ணது சரியா தப்பா அதை பத்தி பேசல. அந்த செத்து போன கவின் உயிர் ஒரு அப்பாவி பையன், இருபத்தி நாலு வயசு பையன் வாழ்க்கை போயிருச்சு, அதை பத்தி பேசல. இப்ப காதலிச்ச ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணோட வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கு. அது இந்த அந்த ஜாதிக்கார பொண்ணை பத்தியும் அவருக்கு கவலை கிடையாது. கொலை செஞ்ச அந்த ஜாதி நம்ம சே நம்ம ஜாதியை செஞ்சவன் கொலை செஞ்சிருக்கான், அவனுக்காக தான் நான் பேசுவேன், கொலை செஞ்சவனுக்கு பக்கத்துல நிற்பேன் அப்படின்னு ஓப்பனாவே பேசுறாரு. இந்த ஆணவ கொலை தடுப்பு சட்டத்துல தயவு செய்து இதெல்லாம் கொண்டு வாங்க. இந்த மாதிரி சிறப்பு கூறுகளை உருவாக்கி ஆணவ கொலையை தூண்டும் விதமாக பேசுவது, ஒரு கொலையை நியாயப்படுத்துவது, கொலை செய்த கொலையாளியை ஹீரோவாக கொண்டாடுவது, இதையெல்லாம் ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தின் சிறப்பு பிரிவுகளா தயவு செய்து கொண்டு வாங்க. ஏன்னா இதுக்கு இந்த மாதிரியான ஆட்களுக்கு இது தப்புன்னு கூட தெரியல பாருங்க. ஏங்க எங்க ஜாதி பெருசுன்னு ஒருத்தன் சொல்லலாம், ஜாதி நம்ம ஒழியணுங்கிறது நம்முடைய எண்ணம், ஜாதியை ஒழியணுங்கிறது நம்ம போன்றவர்களுடைய எண்ணம். சரி அந்த அளவுக்கு வேணாம், எங்க ஜாதிக்குள்ள நாங்க இருக்கிறோம்னு சொல்லலாம். எங்க ஜாதி தான் பெருசுன்னு எங்க ஜாதிக்காக நான் கொலை செய்வேன்னு ஒருத்தன் சொல்றது சட்டப்படியே தப்புங்க. இப்ப நான் என் குடும்பத்துக்கு, என் குடும்பம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா என் குடும்பத்துக்காக நான் யாரை வேணாலும் கொலை செய்வேன் அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? அப்படி சொல்லலாமா? ஆனா அந்த ஜாதி மனநிலை ஏறிய சங் பரிவாரர்களுக்கு என்ன என்ன பேசுறோம்னு தெரியாம ரொம்ப ஓப்பனா கொலை செஞ்சவனை ஆதரிச்சும் கொலையை ஆதரித்தும் பேசுறாங்களே ஒழிய ஒரு உயிர் போயிருச்சேன்னு பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது வேற ஜாதி உயிரான், அது போகணுமா? தான் ஜாதி பொண்ணை பத்தியும் கவலை இல்லை, ஏன்னா வேற ஜாதிக்காரன் லவ் பண்ணிட்டால அவளும் போட்டா, கொலை செஞ்ச மாவீரன் என் ஜாதிக்காரனை கொண்டாடுறேன்னு. இதைத்தானேயா gopi sudhakar கலாச்சிருந்தாங்க, இதைத்தானே படிச்சு படிச்சு சொல்லியிருந்தான். அவங்க என்ன சொன்னாங்க? எந்த ஜாதியும் அவங்க இது பண்ணல, எல்லா ஜாதியிலையும் படிச்சவன் இருக்கான், நல்லவன் இருக்கான், ஒழுக்கமானவன் இருக்கிறான். ஒரு ரெண்டு மூணு கேஸ் இந்த மாதிரி நின்றுக்கிட்டு அந்த பசங்களை கொம்பு செய்ய விட்டு நம்ம ஜாதிடா எப்படி இருந்தோம் தெரியுமா, அப்படி இருந்தோம் தெரியுமான்னு. இப்ப இவர் வந்து ஏதோ இவரு சமூகத்தை இழிவுபடுத்திட்டாங்கிறாங்க. அப்படி இல்லையே. நேத்து பாக்குற மீம்ஸ்ல ஒரு மேற்கு மண்டலத்தை சேர்ந்த ஒரு ரெண்டு மூணு அமைப்புகளை பண்ணி இதை இது பண்ணி தான் அது போட்டிருக்காங்கிறாங்க. அப்ப இது எல்லா சமூகத்துக்கும் பொருந்துற மாதிரி தான் அவங்க போட்டிருக்கிறாங்க. ஏங்க இன்னைக்கு பிற்படுத்தப்பட்டோர் மட்டும் இல்ல, பட்டியல் சமூகத்திலுமே ஜாதி வெறி இருக்கு. நாங்க இவங்களோட பெரிய சாதி அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அவங்களும் எங்க சாதி பொண்ணை எங்களுக்கு கீழே உள்ளவங்களை கொடுக்க மாட்டோம்னு சொல்லி வெட்டுவேன்னு சொல்லி பேசுறவங்களும் இருக்கிறாங்க. அப்ப இது ஜாதி உணர்வு யார்கிட்ட இருந்தாலும், பிசி எம்பிசி எஸ்சி யார்கிட்ட இருந்தாலும் தப்புன்னு தான் அது சொல்லுது. நீங்க ஏன் அதை உங்க சாதியோட பொருத்திக்கிறீங்க? அப்படியே இருந்தாலும் அந்த சாதியில உள்ள வெறி பிடிச்சவனையும் கொலகாரனையும் தான் அவங்க விமர்சிக்கிறாங்களே ஒழிய அந்த சாதியில படிச்சு நல்லா முன்னேறி வர்றவனா அவன் நம்மால் தான் சொல்றான் gopi sudhakar. அவங்க அதுல gopi கேரக்டர் வந்து என்ன கேரக்டர், நானும் உன் கம்யூனிட்டின்னு சொல்லுவாப்ல, நம்மளாம் ஒரே ஜாதி தான், ஆனா நான் இந்த மாதிரி நம்ம ஜாதிக்காரனை தூண்டி விடலை, நீ தூண்டி விடுறேன்னு. அப்ப அந்த கேரக்டரை வந்து ஏன் உங்களுக்கு உறுத்துது? அந்த ஜாதி வெறியன் அந்த சாதியை தூண்டி விட்டு கொலை செய்ய தூண்டி விடுறவன் கேரக்டரை விமர்சனம் பண்ணா உங்களுக்கே எரியுது. அப்ப நீங்க அந்த இடத்துல யாரா உங்களை பொருத்தி பாக்குறீங்க? அதுல வர ஜாதி வெறியனா உங்களை நீங்க பொருத்தி பார்க்கத்துக்கிறீங்க. உங்களை அறியாமலே மனசாட்சி உறுத்துது, நம்மளை தான்டா சொல்றான், நம்ம இந்த இந்த வேலையை தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு ஏதோ கோவம் வருது. அது மட்டும் இல்லை, ஒரு வீடியோல இன்னைக்கு தமிழ்நாடே கொண்டாடிக்கிட்டு ஒரு சாதி ஒழியணும், சாதி நல்லிணக்கத்துக்காக ஒரு எல்லாரையும் நகைச்சுவையா இவ்வளவு பெரிய விஷயத்தை செஞ்சவங்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. வீடியோ போட்டு என்ன வார்த்தை பேசுறீங்க சார்? எச்சப்பய. அப்படி என்ன சார் அவங்க பண்ணிட்டாங்க சார்? ஜாதி வேற்றுமையோட இருக்காதீங்க சார், எல்லாரும் படிங்க, முன்னேறுங்க, படிச்சு சென்னை இந்த மாதிரி போய் முன்னேறுங்கடா அப்படின்னு சொல்றது ஒரு தப்பா சார்? உங்க சாதியை சேர்ந்த எந்த சாதியா இருந்தாலும் படிக்கணும்னு சொல்றது தப்பா சார்? நம்ம Jeeva Today சேனல் நான் தொடர்ச்சியா யாருக்காக பேசுறேன்? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, டிஎன்டி மக்கள், குற்ற பழங்குடி என்று வெள்ளைக்காரர்களால் சொல்ல போர்க்குடி சமூகங்கள் என்று வகைப்படுத்தப்பட்ட அறுபத்தெட்டு சாதிகள், பெருமலைக்கள்ளர்கள், கொண்டைங்கொட்ட மறவர்கள், இருளர், குறவர், இவங்க வளையர், முத்தரையர், இந்த சமுதாய மக்களை இந்த மாதிரி வெள்ளைக்காரன் காலத்திலிருந்து இவங்க கல்வி உரிமை மறுக்குது, இவர்களுக்கு இடஒதுக்கீடு தரணும், டிஎன்டி தனி சர்டிபிகேட் தரணும்னு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனா ஒரு போரும் அந்த சமுதாய மக்களை அருவாள் எடுத்து நீங்க ஆண்ட பரம்பரை அவனை விட்டு இவனை விட்டு நான் ஒரு முறை சொன்னது கிடையாது. நான் அதுக்கு எதிராக நீங்க படிக்கணும், முன்னேறணும். உங்களுடைய மொரார்ஜி தேசாய் காலத்துல எம்ஜிஆர் பீரியட்ல உங்களுக்கான இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டுருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல இருந்து டிஎன்டி மக்களுடைய உரிமை மறுக்கப்பட்டிருக்கு. அதுக்காக என்னைக்கா பேசியிருப்பீங்களா நீங்க? உங்க சமூ உங்க சமூகத்தின் மீது உண்மையிலே காதல் இருந்தா, அன்பு இருந்தா அந்த பசங்க படிக்கணும், அந்த பசங்களுக்கான இடஒதுக்கீடு அந்த மத்திய அரசு மறுக்குது, இந்த மோடி அரசு தர மறுக்குது, எழுபத்தி ஒன்பதுல போச்சு, டெல்லி எங்க உரிமையை மறுத்துருச்சு, எங்களுக்கு டிஎன்டி வேணும், டிஎன்சியில இருந்துன்னு அந்த மக்கள் அந்த படிக்கணும் முன்னேறணும்னு என்னைக்கா நீங்க பேசியிருப்பீங்களா? அதை விட்டுட்டு எல்லாரும் படிக்கணும் எல்லாரும் முன்னேறணும்னு சொல்லி ஒருத்தர் வீடியோ போட்டா அவ்வளோ கோவம் வருது. எச்ச பயலுகளா, எலும்பு துண்டுக்கு ஆசைப்பட்டீங்களா? இதுக்கு யாருங்க எலும்பு துண்டு கொடுக்க போறா இந்த வீடியோக்கு? நான் தெரியாம கேட்கறேன். தம்பி தம்பி இப்படி ஒரு வீடியோ போடுன்னு சொல்லிட்டு பணம் கொடுப்பாங்களா? அவங்க எந்த கட்சிக்கும் சார்பா இல்லையே, எந்த கட்சி எந்த ஜாதிக்கும் சார்பா பேசவே இல்லையே. அவங்க எல்லா சமூகமும் நல்லா இருக்கணும், படிங்க முன்னேறுங்கன்னு சொல்றாங்க. நான் வந்து எல்லா சமுதாய மக்களுக்காக நான் வீடியோ போடுறேன். வன்னியர் சமுதாய மக்கள் பெரும்பான்மையா இருக்கிறாங்க, ஆனா நீதித்துறையில அவங்க பிரதிநிதித்துவம் இல்லை, பேசியிருக்கேன். ஆதி திராவிட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களை கோவிலுக்குள்ள நுழைய மறுக்கும் போது அதே வன்னியர் சாதி இருந்தாங்கன்னா நீங்க செய்வது தவறு, நீங்க ரெண்டு பேருமே ஒரே இனம், ஒரே கூட்டம், ஒரே தமிழன், இப்படி சாதியால பிளவுண்டு இருக்காதுன்னு பேசுறேன். அதே பறையர் சமூக மக்கள் அருந்ததியருக்கு பிரச்சனை வந்து ஒடுக்கப்பட்ட அருந்ததியர் பக்கம் நம்ம நிக்கிறோம். தலித்துகளுக்குள்ளேயே புதிரை வண்ணார் வந்து எஸ்சிலேயே ரொம்ப ஒடுக்கப்பட்டு இருக்கிறாங்க, ரொம்ப மைனாரிட்டியாகவும் இருக்கிறாங்க. இப்போ முதன்முறையா புதிரை வண்ணாருக்காக குரல் கொடுத்து அவங்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேணும், அவங்களுக்கு ஒரு வாரியம் வேணும், இது குறித்து கலைஞர் ஒரு முறை பேசியிருக்காரு, அவங்களுக்கு உட்பிரிவில் ஏதாவது இடஒதுக்கீடு தாங்கன்னு தொடர்ச்சியா பேசுறது நான்.
அப்படி எல்லா சமூக மக்களின் உரிமைகளுக்காக அந்த சாதியை பேர் சொல்லி நம்ம பேசுறோம். ஜீவா டுடே நிறைய பேசியிருக்கு அவங்களுடைய உரிமைகளுக்காக. அவனை தூண்டி விட்டு அவனை பைத்தியக்காரனாக்கி அவனை கலவரக்காரனாக்கி அவனை கொலகாரனாக்கி ஜெயிலுக்கு போகிறதுக்காக பேசக்கூடாது. ஆனால் இவங்கெல்லாம் யாருன்னா இப்படி பெருமிதத்திலேயே வச்சு ஓட்டுறது. நம்ம யாரு தெரியுமா, நம்ம யாரு தெரியுமா? ஐயா, டிஎன்டி சமுதாயத்திலேயே ரத்னவேல் பாண்டியன் ஒருத்தர் இருக்காரு. அவரால் தான் இன்னைக்கு இடஒதுக்கீடு ஒட்டுமொத்த பிசிக்கே அவர் ஒன் ஆஃப் the ஜட்ஜா இருந்தது தான் காரணம். விபி சிங் மண்டல் கமிஷன் இடஒதுக்கீடு இதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? தொண்ணூத்தி ரெண்டுல விபி சிங் ரத்னவேல் பாண்டியன் இருந்தார். அவர் டிஎன்டி சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். அவர் ஒருபோதும் தான் ஜாதிக்காரெல்லாம் அப்படி இருக்கணும்னு சொல்ல, நம்மளாம் படிக்கணும், வேலை வாய்ப்பு போகணும்னு சொன்னார். இப்படியாக இடஒதுக்கீடு தலைவர்களை நீங்க பண்ணிக்கணும். பெரியார் யாரு, அம்பேத்கர் யாரு, இடஒதுக்கீடுக்காக பாடுபட்டவங்க யாரு, கைரேகை சட்டம் வரலாறு என்ன, இந்த மாதிரி நீங்க என்னைக்காவது பேசியிருந்தா பரவாயில்ல. அதை விட்டுட்டு ஓ எல்லா சமுதாயத்தையும் படிக்கணும்னு சொன்ன ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு எச்சப்பையில எலும்புகள்னு மிரட்டுறீங்கன்னா என்ன சார் அர்த்தம்? ஆனாலும் gopi sudhakar உண்மையில் இவ்வளவு சாதி வெறி பிடிச்சவங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கன்னு வெளியே கொண்டு வந்திருக்கீங்க நீங்க. தமிழ்நாடுங்கிறது இந்தியாவிலேயே ஒரு முன்னேறிய மாநிலம். அதனாலதான் gopi sudhakar மாதிரி ஆட்கள் துணிச்சலா வீடியோ போடுறாங்க. இது தமிழ்நாட்டினுடைய வெற்றி. உங்க சாதி வெற்றி பெறாது. இவர்கள் பேசிய அந்த சமத்துவம் தான் வெற்றி பெறும். சாதி வெறியர்களை கோமாளியா கிண்டல் அடிச்சு தான் தமிழ்நாட்டில் எடுப்பாங்க. அதுதான் தமிழ்நாட்டில் வெற்றி பெறும். இதே வட இந்தியாவில இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்கவே முடியாது. ஏன்னா இப்ப வீடியோ போட்டார்ல அந்த மாதிரி ஆட்கள் தான் அங்கே அதிகம் இருப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் gopi சுதாகருக்கு தான் ஆதரவு ஆதரவு அதிகமே ஒழிய உங்களை மாதிரி சாதி வெறியர்களுக்கு ஆதரவு குறைவு. இனிமேலாவது திருந்துங்க சார். gopi sudhakar உங்களை இந்த அளவு கதற விட்டுருக்காருன்னா அப்ப இன்னும் உங்க மனதிற்குள்ள எந்த அளவுக்கு ஆழ் மனதில் சாதிய வன்மம் இருக்குங்க என்பதுதான் தெரிகிறது. அப்ப gopi சுதாகரை தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு தமிழ்நாட்டில் கொண்டாடினாலும் இந்த ஒரு விழுக்காடு ஆட்கள் இருந்துகிட்டு மிரட்டணுங்கிறீங்க. ஆனா நீங்க உங்களை அறியாமலேயே சாதி வெறியை தூண்டி பேசுறீங்க, ஆணவ கொலைக்கு ஆதரவா பேசுறீங்க. சட்டங்கள், ஆணவ கொலை தடுப்பு சட்டங்கள்லாம் உறுதியா அதுக்கு பிரிவுகள்லாம் இன்னும் உட்கூறுடன் வந்துருச்சுன்னா இந்த மாதிரி பேசுவதே சட்டப்படி குற்றம். என்ன கேட்டா இப்பயே பேசுவது சட்டப்படி குற்றம். ஏன்னா கொலை செஞ்ச கொலைகாரனை தான் இப்ப நீங்க பெருமைப்படுத்துறீங்களே, செத்து போனவன் செத்துட்டானே, அவன் என்னாச்சு, அவன் குடும்பத்துக்கு ஒரு அம்மா அப்பாவுக்கு பையனே போயிட்டானேன்னு ஒரு வரி பேசல. ஸோ உங்களை போன்றவர்களுக்கு gopi sudhakar வீடியோ கதற வைக்க தான் செய்யும், உங்களை பதற வைக்க தான் செய்யும். அந்த விதத்தில் அவங்க மீண்டும் மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சிருக்காங்கிறத தமிழ்நாட்டுக்கு நீங்கள் நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறீர்கள் என்பதை ஜீவா டுடே பதிவு செய்கிறது. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.